எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்ம 246க்கு 046 கொடுத்துருந்தோம், 226 கொடுத்துருந்தோம். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் 2 6 4 6 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் 10ஆம் தேதிக்குள்ளே எல்லாரும் எம்சி guessing குரூப் கொஞ்சம் பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 6. சரிங்களா? இதை தான் வந்து நம்ம மிஷின் நம்பர் கொஞ்சம் டிலே ஆனிச்சுன்றப்ப நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா மிஷின் நம்பர் வரலைங்க, அதனால் வந்து நம்ம 3 4 கூட 9 6 இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கூட நம்ம சிங்கிள் போர்டில் நம்ம எல்லா நம்பரும் மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஏ போர்டில் 2ஆம் நம்பர், பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 6ஆம் நம்பர் நல்ல ஒரு மேட்ச் பண்ணியிருந்தோம். ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டும் எடுத்து கொடுத்துருந்தோம். 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கன்றதே போட்டிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 226, 246க்கு 226 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 046 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 046 226ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில், சரிங்களா, 2D numbers பார்த்தீங்க அப்படின்னா 2 6 4 6 கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இதை தான் டபுள்ஸாகவும் கொடுத்துருந்தோம். இதுக்கு வாய்ஸுமே நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸு, மிஷின் நம்பர் ட்ரிபிள்ஸ் கண்டிப்பாக மீண்டும் டபுள்ஸாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம 6 6 2 2 எழுதி அந்த பேரையுமே எடுத்து கொடுத்துருந்தோம். 2 6ன்னு ஒரு நல்ல ஒரு வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நமக்கு இந்த மாதத்தோட 4வது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சுங்க. சரிங்களா? வீடியோ போடல, நம்ம வீடியோ போட்டால் நல்ல ஒரு வின்னிங் வரும்னு தெரியும் உங்களுக்கு. நம்ம வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் 3 வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்கிட்ட இருந்து காசை உடம்பு எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இதுதாங்க மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தது. ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 226. அது கீழே பாருங்கள், ப்ளூலேயே மார்க் பண்ணியிருப்போம்.
அதே மாதிரி 046 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 2646 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லேயும் நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 6-2 பார்த்தீங்கன்னா தெரியுங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். நம்ம வீடியோ போட்டால் எவ்வளோ யூஸ்ஃபுல்னு உங்களுக்கே தெரியும். ஜஸ்ட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. சரிங்களா? அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். அதுக்காக சொல்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணும். அதிலேருந்து 5 பேர் எடுத்திங்கனாவே டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 046 கொடுத்துருப்போம். இந்த 4 6 பேர் கொடுத்துருப்போம். 2 6 பேர் இருக்குங்க. சரிங்களா? இதையும் நம்ம மிஷின் நம்பர் வந்த அப்புறமும் கொடுக்குற கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணாவே டெய்லியும் நீங்கள் 3D தட்டி தூக்கலாம். சரிங்களா? இப்போ machine number guessing group, MC guessing group அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி க்ளோஸ் பண்ணிடுவோங்க. இப்போ மே மந்த் குரூப் முடிஞ்சிருச்சு. ஜூன் மந்தில் தான் கொடுத்துட்ருக்கோம். யாராவது வரல அப்படின்னா இந்த குரூப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது ஒன்று, ஒரு 10ஆம் தேதிக்கு முன்னாடி இன்னைக்குள்ளார கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் பழைய குரூப்புன்னு யோசிக்காதீங்க. புது குரூப் ஓப்பன் பண்ணிட்டோம், அதில் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ஓவராலாக மீண்டும் சொல்லியிருப்பேன், ஏ போலில் 2, பி போலில் 4, சி போலில் 6, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போலில் தட்டி கொடுத்துருக்கோம். ஆல் போல்லையும் 6 2 தான் கொடுத்துருந்தோம். ஏபிசி 30 நம்பர் பார்த்தீங்கன்னா 226 0 0 46. 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 046 டேட்டா பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். 2 2 6 ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கேன். இருந்தாலும் ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா 2 6 4 6 கொடுத்து சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்துக்கு உண்டான 4வது வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. 9 நாள் தான் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேங்க. 4வது வின்னிங் மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ பாருங்கள், ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் கொடுக்குறோம். எல்லாரும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப் எல்லாரும் முறையாக பயன்படுத்திக்கோங்க. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.